அண்மை செய்தி. விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளியில் சிறுமி செப்டிக் டேங்கில் விழுந்து பலியான சம்பவத்தில் பள்ளி பாதுகாப்பு குறித்து பதிலளிக்க தமிழக அரசு பதிலளித்து உத்தரவிட்டிருக்கிறது. பள்ளிகளில் பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சிறப்பு குழு அமைத்து நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
டேங்கில் விழுந்து சிறுமி உயிரிழந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஓய்வு பெற்ற கல்வி மற்றும் காவல்துறை சார்ந்த IAS IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலுமே பாதுகாப்பு நடைமுறைகளை குறித்து ஆய்வு செய்ய விதிமுறைகளை கண்டறிய உத்தரவிடக் கோரி பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் மோகன்தாஸ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி முகமது ஷபிக் அமர்வில் விசாரணை வந்தபோது விக்கிரவாண்டி பள்ளி விவகாரம் தொடர்பான வழக்கில் புலன் விசாரணை முடிவடைந்து விட்டதாகவும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் சம்பவத்தில் பலியான சிறுமியின் தந்தை சிபிசிஐடி விசாரணை கோரிய வழக்கை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளதாகவும் அவர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்து கடந்த ஜனவரி 6ஆம் தேதி அரசுக்கு மனு அளித்துவிட்டு அரசுக்கு அவகாசம் வழங்காமல் 13ஆம் தேதியே இந்த வழக்கை தாக்கல் செய்ததன் மூலமாக பொதுநல வழக்கு தாக்கல் செய்யும் நடைமுறையை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக நீதிபதிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மேலும் மனுவில் பொத்தம் பொதுவாக குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டுள்ளன என்றும் அடைப்பை சரி செய்ய செப்டிக் டேங்க் திறந்து வைத்திருக்கலாம் என்றும் அதற்கு அரசு எப்படி குறை கூற முடியும் என்றும் நீதிபதிகள் தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதையடுத்து வழக்கை திரும்ப பெற்றுள்ளதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் நீதிமன்ற உத்தரவுக்கு வழக்கு வாபஸ் பெறப்பட்டதை ஏற்றுக்கொண்டு தள்ளுபடி செய்தாலும் கூட மனுதாரரின் விண்ணப்பத்திற்கு ஒரு வாரத்தில் பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கும் நீதிபதி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.